ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் இவ்வளோ நாளாக தெரியாமே இருந்துச்சு, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு எஸ்எஸ் மியூசிக் மகாநதி 500 அந்த ஃபேன்ஸ் மீட்டோடைய வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபுல்லாக வந்து சபரி ப்ரோவுடைய கான்வர்சேஷன் தான் இருந்துச்சு. ஈவன் சபரி ப்ரோ அவர்களை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேசினாங்க இல்லையா என்கிட்ட அந்த வேலைக்காரன் டைமில், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். ஏன் பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இருந்தாலும் நான் சொல்கிற ரீசன் ரொம்ப சில்லியாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஸ்டார்டிங் டைம், நான் வந்து இன்ஸ்டா வந்து ஸ்டார்டிங் டைம். அப்போ வந்து நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க, சிஸ்டர் இல்லைன்னா பிரதர்னு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு டைம் தான் என் பேர் ஹேமான்னு சொல்லியிருந்தேன். அப்போ ப்ரொஃபைல்லாம் என் நேம் இருக்காது. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் பேசும்போதுமே அந்த வாய்ஸ் மெசேஜில் ஹேமா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணாங்க, என் நேமை கரெக்டாக ஞாபகம் வச்சு. ஸோ அந்த விஷயம் வந்து அப்படியே வந்து என்ன எப்படி சொல்கிறது, நான் இவ்வளோ சிம்பிளாக ஒரு பர்சனா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து எனக்கு இப்போ வரைக்கும் அப்போ எனக்கு எவ்வளோ பிடிச்சதோ அந்த அளவுக்கு சபரி ப்ரோவை பிடிச்சிருக்கு. ஈவன் வேலைக்காரன்னா நான் அப்படி பார்ப்பேன். அந்த சீரியல்னால நிறைய பேர் வந்து எனக்கு கிடைச்சிருக்காங்க இப்போ வரைக்கும். One of the pure hearted person அப்படின்றதுமே இந்த இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி தள்ளிட்டாரு. யாருமே வந்து அவங்க எப்படி சொல்றது கொஞ்சம் கூட டவுன் ஆகவே விடல. எல்லாரும் அப்படியே ஒரு பேச பேச எல்லாருக்கும் அப்படியே எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு விஷயம் அவர் ஷேர் பண்ணோன்னே எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. Because இது வரைக்கும் எங்குமே இது வந்து ரிவீலே ஆகலை இல்லையா. அதாவது Swami bro and Sabari bro ரெண்டு பேரோட குட்டி கான்வர்சேஷன் இருக்கும். ஏற்கனவே வெண்ணிலா வந்து எனக்கு வர வேண்டியவா, ஆனால் வந்து சாமிநாதனுக்கு போயிட்டாங்க, சபரிநாதனுக்கு வராம. Because அவங்க தான் ஃபர்ஸ்ட் வேலைக்காரன்ல ஹீரோயினா வர வேண்டியவங்களாம். இப்போ அதான் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி தான் பிரியா வந்திருக்காங்க போல. இப்போ சிறகடிக்க ஆசையில அவங்க சிறகடிச்சு அவ்வளோ அழகா வந்து ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பிரியாவுமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பட் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயினா விஜய் டிவி வந்து மேபி சபரி ப்ரோக்கு பேரா தான், அதாவது வேலனுக்கு பேரா வள்ளி கேரக்டர் பண்ண வேண்டியவங்க போல. பட் எப்படி என்ன ஆச்சுன்னு தெரியல, வெண்ணிலாவா சூர்யாவுக்கு ஜோடி ஆகிட்டாங்க. எனிவேஸ் அந்தந்த பேர் இப்போ வந்து நம்ம எல்லார் மனசுலயும் நீங்க தான் இடம் பிடிச்சிருக்க சூர்யா வெண்ணிலா பேர். இந்த விஷயத்தையுமே அவங்க வந்து ஃபன்னியா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சபரி ப்ரோ. இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்ஸ்ல ஹீரோயின் ஃபர்ஸ்ட் பூஜை போடும்போது ஒருத்தவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி வேற பேர்லாம் வந்து ப்ரோமோ லான்ச் ஆகியிருக்கு. பட் இந்த அதெல்லாம் வந்து கொஞ்சமாவது லீக் ஆகிட்டு இந்த விஷயம் நமக்கே தெரியாது இல்லையா. சபரி அவர்களே சொன்ன பிறகுதான் நமக்கு வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. பட் அவங்க கூட அந்த டைம்ல நடிச்ச ரெண்டு பேருமே வந்து இப்போ வேற லெவல் ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. பிரைம் டைம்ல நம்பர் 1 சீரியலா சிறகடிக்க ஆசையில பிரியா இருக்காங்க. இங்க நம்ம வெண்ணிலா வந்து இன்னும் இன்னும் வளர்ந்து பேக் டு பேக் மூவிஸ்ல வந்து பண்ணி ஒரே வருஷத்துல ரெண்டு மூவிஸ் வந்து ரிலீஸ்க்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்போலாம் வந்து வேலைக்காரன் காற்றுக்கண்ட வெளி ரெண்டும் பேக் டு பேக் 1 மணிக்கு காற்றுக்கண்ட வெளி போகும், அப்புறம் 2 மணிக்கு வேலைக்காரன் போகும். அதெல்லாம் மிஸ் பண்ணாம பார்த்தா அது ஒரு காலம். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.